ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலனடைந்தான். அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். பாருங்க, இந்த மாதத்துல இந்த கடை மார்ச் மாசம் முழுவதும் கர்த்தர் நம்மளை ஒவ்வொருத்தரையும் கிருபையா வழி நடத்தி வந்தார். பாருங்க, இந்த 2-3 நாட்களாக ஆண்டவரே, இந்த ஏப்ரல் 1க்கு என்ன வார்த்தையை நீங்க வச்சிருக்கீங்க, இந்த ஏப்ரல் மாசம் எனக்கும் எங்க வியூவர்ஸ்க்கும் நீங்க என்ன வார்த்தையை வச்சிருக்கீங்க, நான் என்ன வார்த்தையை பேசணும்னு சொல்லி 2-3 நாட்களாக ஜெபித்து வந்தேன். பாருங்க, சனிக்கிழமை ராத்திரி கர்த்தர் என்னோடு கூட பேசினார். என்னன்னா, நீதிமொழிகள் 10:22, கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோட அவர் வேதனையை கூட்டார் அப்படின்னு சொல்லி பேசினாரு. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. கர்த்தருடைய ஆசீர்வாதம் பாருங்க, நம்மளா கஷ்டப்பட்டு அநேக காரியங்களை போய் நம்மளுடைய முயற்சியில நிறைய செய்யறோம், அதுல நிறைய தோல்வி அடைகிறோம். பாருங்க, கர்த்தர் பேர்ல நம்பிக்கையா இருந்து அவர் சொல்ற காரியங்களை செய்யும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நம்ம பார்க்கலாம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம்ம மேல இருக்கும் பொழுது நம்ம கைகளின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வாதம் உண்டாயிருக்கும். அதனோட அவர் வேதனையை கூட்டார் என்று நம்ம வாசிக்கிறோம் பாருங்க. அப்ப நீங்க இந்த மாதத்துல கேளுங்க, கர்த்தாவே வேதனை இல்லாத ஐஸ்வர்யம் எப்படி, நான் எப்படி ஆசீர்வதிக்கப்பட முடியும், உங்க ஆசீர்வாதம் எப்படி என் மேல வரும் அப்படின்னு சொல்லி இப்ப நான் சொல்ற வார்த்தைகள் எல்லாத்தையும் நீங்க படிங்க, தியானம் பண்ணுங்க. நிச்சயமாய் கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். என்னோடு பேசின ஆண்டவர் உங்களோடும் நிச்சயமாய் பேசுகிறார். அவர் பேசுகிற தெய்வம் பாருங்க, யாருக்கும் அவர் பாரபட்சம் காட்டுகிற தேவன் அல்ல. இந்த மாதத்தின் முதல் நாள்லையும் இந்த கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் இந்த காலை வேளையில வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். பாருங்க, சத்தியத்துக்குள்ள போலாம். ஆதியாகமம் 26வது அதிகாரம், ஆதியாகமம் 26 முதல் வசனத்திலிருந்து பார்ப்போம். இந்த ஈசாக்கின் மேல கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது. ஆபிரகாம கர்த்தர் ஆசீர்வதித்தார். அதனால அவர் வெள்ளியும் பொன்னும் உடைய சீமானா இருந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அடுத்தது ஈசாக்கையும் கர்த்தர் இப்படியாக ஆசீர்வதிக்கிறார். ஆனா ஒரு மகா பெரிய பஞ்சம் பாருங்க, ஆபிரகாம் நாட்கள்ல வந்த பஞ்சத்தை விட இந்த ஈசாக்கின் நாட்கள்ல ஒரு மகா பெரிய பஞ்சம் வந்தது. அந்த பஞ்ச காலத்திலையும் ஈசாக்கை கர்த்தர் 100 மடங்கு ஆசீர்வதித்தார். பிரியமானவர்களே, இந்த நாட்கள்ல நீங்க கஷ்டத்துல கடன்ல இருக்கிற இந்த நாட்கள்ல நீங்க விதைய விதைக்கும் போது உங்கள் கடன்களின் மத்தியில, உங்களுடைய தேவைகளின் மத்தியில நீங்க தேவனுடைய ராஜ்யத்தில் விதைக்கிறவர்களா இருக்கும் பொழுது அந்த விதையானது அது வெடித்து சிதறி 100 மடங்கு ஆசீர்வாதத்தை உங்க வாழ்க்கையில கொண்டு வர்றதா இருக்கும். பாருங்க, அது எப்படின்னு சொல்லி இன்றைக்கு நம்ம பார்க்கலாம். 26 முதல் வசனம்.
ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்தில் உண்டாயிற்று. அப்பொழுது ஈசாக்கு பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கிடத்தில் கேராருக்கு போனான். கேரார் என்ற ஊருக்கு ஈசாக்கு போறாரு. ஏன்னா பஞ்சம், அதனால கேராருக்கு போறாரு. 2வது வசனம், கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோட கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். நீ எங்கேயும் போகாத, எங்கேயும் ஓடாத, இந்த தேசத்துல தங்கியிரு, இந்த தேசத்துல நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். இந்த இடத்துல, இந்த தேசத்துல நீ தங்கி இருக்கிற இந்த தேசத்துல உன்னை நான் ஆசீர்வதிக்க போறேன். இங்க நீ ஆசீர்வாதத்தை பாப்ப, அதனால எங்கேயும் போகாம இங்கே இரு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ஈசாக்குக்கு சொல்றாரு. அதே மாதிரி பாருங்க, 4-5 வாசிக்கிறேன். ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் என் பிரமாணங்களையும் கை கொண்டபடியினால் நான் உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தருவேன். உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். கர்த்தர் ஈசாக்கோட பேசுறார். ஆபிரகாமுக்கு நான் சொன்னேன், வானத்து நட்சத்திரங்களை போல உன் சந்ததி பெருகும்னு சொல்லியிருக்கிறேன், அதனால நீ இந்த தேசத்துல இரு, ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் எல்லாம் உனக்கும் வரும், உன்னையும் நான் பெருக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து ஈசாக்குக்கு பேசுறாரு பாருங்க. ஈசாக்கு அந்த கேரார்லயே குடியிருக்கிறாங்க. அந்த இடத்துல ஈசாக்கு விதை விதைக்கிறான் பாருங்க. 12வது வசனம், ஆதியாகமம் 26:12. ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலன் அடைந்தான். அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். அந்த தேசத்துல ஈசாக்கு விதை விதைக்கிறாரு. அந்த பஞ்ச நாட்கள்ல நிலங்கள்லாம் வெடிச்சு வெடிச்சு அவ்வளவு ஒரு ட்ரைனஸ் பஞ்சத்துல. ஆனா ஈசாக்கு அந்த இடத்துல விதை விதைக்கிறாரு. கர்த்தருடைய ஆசீர்வாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, எப்படிப்பட்ட வெடிப்புள்ள நிலமா இருந்தாலும் அந்த இடத்துல கர்த்தர், அதுதான் கர்த்தருடைய ஆசீர்வாதம். வேதனை இல்லாத ஐஸ்வர்யம், வேதனை இல்லாத ஆசீர்வாதம். அவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்துல அவர் வேதனையை கூட்ட மாட்டார். அப்படிப்பட்ட பஞ்சத்தின் நாட்கள்லையும் நிலங்கள்லாம் வெடிப்பு வெடிப்பா இருந்த அந்த ட்ரையான நேரத்திலையும் இந்த ஈசாக்கின் விதைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வதித்து 100 மடங்கு பலன் எடுக்கும்படியாக கிருபை செய்கிறார் பாருங்க. அப்புறம் பெலிஸ்தருக்கு எல்லாம் இவன் மேல பொறாம வந்துருச்சு. இவன் பெலிஸ்தருடைய தேசத்துல இருக்கான், எல்லாம் பொறாம வந்து இவங்க தகப்பன் ஆபிரகாம் அவ்வளோ துறவுகளை தோண்டி வச்சிருக்காங்க. இவன் ஈசாக்கு தோண்டி வைக்கிற துறவை எல்லாம் இவங்க வந்து மண்ணுனால மூடி வச்சிடுறாங்க. எல்லா துறவுகளையும் மூடிடுறாங்க. ஏன்னா அந்த ஈசாக்கு பெருகிறத பார்த்து கோபம் பாருங்க, அவங்களுக்கு பொறாம வந்துருச்சு பாருங்க. 14வது வசனம், அவனுக்கு ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் அநேக பணிவிடைக்காரரும் இருந்தபடினாலே பெலிஸ்தர் அவன் பேரில் பொறாமை கொண்டு. இந்த பெலிஸ்தருக்கு ஈசாக்கு மேல அவ்வளோ பொறாம வந்துருச்சு. என்ன பண்ணாங்களா, அவன் 15வது வசனம், அவன் தகப்பனாகிய ஆபிரகாமின் நாட்களில் அவனுடைய வேலைக்காரர் வெட்டின துறவுகளை எல்லாம் தூர்த்து மண்ணினால் நிரப்பி போட்டார்கள். எல்லா துறவுகளையும் மண்ணினால நிரப்பி போட்டார்கள் பொறாமையினால. பிரியமானவர்களை, இந்த ஏப்ரல் மாதத்துல எனக்கு நல்லா தெரியும், கர்த்தர் நாம் ஒவ்வொருவரையும் பெருக பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். ஏன்னா மகா கஷ்டத்துல ஒரு பஞ்சத்துல இந்த மாதத்தை துவங்குறது மாதிரி இருக்குது. பயங்கர ட்ரையா இருக்கு, இவ்வளோ குறைவான சம்பளம் வந்திருக்கு, இந்த ஏப்ரல் மாசம் எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டு நீங்க தொடங்குறீங்களா? பயப்படாதீங்க. பொறாம உங்க மேல இருக்குதா? பயப்படாதீங்க. கர்த்தருடைய வார்த்தைகளை நம்புங்க. தேவனுடைய ராஜ்யத்துல நீங்க விதைகளை விதைத்திருக்கிறதை அவர் பார்த்திருக்கிறார். விதைக்காதவங்க விதைக்க கற்றுக்கொள்ளுங்க. அந்த விதைகளானது கர்த்தருக்கு அது மகா பெரிய ஒரு விலையேற பெற்ற விதைகளாக அவர் பார்க்கிறார். இந்த கஷ்டமான நேரத்துல, இந்த தேவையான நேரத்துல, இந்த கடன் மத்தியில இவங்க விதைக்கிற இந்த விதைகள் அது மகா பெரிய விதைகளாக அவர் பார்க்கிறார். பார்த்து சும்மா இருக்கிறது இல்ல, உங்களை 100 மடங்கு ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். அது மட்டும் இந்த மாசத்துல நடக்க போறது இல்ல. யார் யாரெல்லாம் பொறாமையில உங்க வாழ்க்கையில அநேக காரியங்களை மண்ணுனால உங்க துறவுகளை எல்லாம் மூடி போட்டிருக்காங்களா, உங்க ஆசீர்வாதங்களை தடுத்திருக்காங்களா, உங்க ஆசீர்வாதங்கள் எல்லாம் தூக்கிட்டு போயிருக்கிறாங்களா, அவ்வளோ ஒரு ட்ரைனஸ்ல நீங்க இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, உங்களுடைய நீரூற்றுகள் எல்லாம் இந்த புதிய புதிய இந்த ஏப்ரல் மாதத்துல கர்த்தர் புதிய திறவுகளை உண்டு பண்ணுவேன் என்று சொல்லி இருக்கிறார். பாருங்க, புதிய திறவுகள், புதிய நீரூற்றுகள் உங்களுக்கு உண்டாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, பாருங்க 19வது வசனம் பாருங்க. ஈசாக்குடைய 26:19, ஈசாக்குடைய வேலைக்காரர் பள்ளத்தாக்கில வெட்டி அங்கே சுரக்கும் நீரூற்றை கண்டார்கள். போய் வெட்டுறாங்க. இந்த பொறாமைக்கு மத்தியில அவ தோண்டி தோண்டி நிறைய இவங்க மூடி போட்டுறாங்க பெலிஸ்தர். அதுக்கப்புறம் இவங்க நவுந்து நவுந்து ஈசாக்குடைய வேலைக்காரர் நவுந்து வந்துடுறாங்க. அப்புறமா ஒரு இடத்துல தோன்றாங்க. அங்க தோண்டும் போது அங்கே சுரக்கும் நீரூற்றை கண்டார்கள். 20வது வசனம், கேராரூர் மேய்ப்பர் இந்த தண்ணீர் தங்களுடையது என்று சொல்லி ஈசாக்குடைய மேய்ப்பருடனே வாக்குவாதம் பண்ணினார்கள். ஒவ்வொரு இடத்துலயும் வாக்குவாதம் பண்ணாங்க பாருங்க. ஏசேக்குன்னு பேர் வைக்கிறான் ஒரு நீரூற்றுக்கு, இன்னொரு இடத்துக்கு சித்னான் பேர் வைக்கிறான். இங்க எல்லாம் அவங்க வந்து பொறாமையில இதை தோண்டி போட்டதெல்லாம் மூடி போடுறாங்க, மண்ணுனால மூடுறாங்க. அடுத்து 22வது வசனம் பாருங்க. இது இந்த மாதத்துல நமக்கு வாக்குத்தத்தம் பாருங்க. பின்பு அவ்விடம் விட்டு பெயர்ந்து போய் வேறொரு துறவை வெட்டினான், அதை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை. இது கர்த்தருடைய ஆசீர்வாதம். அவர்கள் சண்டைக்கும் வரல, வாக்குவாதமும் பண்ணல. அப்பொழுது அவன், நாம் தேசத்தில் பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகோபோத் என்று பெயரிட்டான். அந்த இடத்துக்கு அவன் ரெகோபோத்ன்னு பேரிடுறான். பிரியமானவர்களே, உங்களுடைய மூடப்பட்டிருக்கிற ஆசீர்வாதங்கள் எல்லாம், எந்தெந்த துறவுகள் எல்லாம் எல்லா பொறாமையினாலையும் மகா பெரிய சண்டைகள் வாக்குவாதங்கள்னால மூடப்பட்டிருக்குதோ எல்லாவற்றையும் கர்த்தர் திறந்து புதிய நீரூற்றுகளை இந்த மாதத்துல உங்களுக்கு தோண்டி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். உங்க வாழ்க்கையில இதெல்லாம் நிச்சயமாகவே அவர் அனுப்பின வார்த்தைகள்னு என்னால தெளிவா சொல்ல முடியும். புதிய நீரூற்றுகள் உங்களுக்கு இந்த மாதத்துல உண்டாயிருக்கும் இயேசுவின் நாமத்தினால. ஏன்னா கர்த்தர் தம்முடைய வசனத்தை அனுப்பி இருக்கிறார். இந்த 26வது அதிகாரத்தை வாசித்து பாருங்க. நீங்க வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவர்களாய் வளருவீர்கள். பஞ்சத்தின் மத்தியில நீங்க விதைக்கிற உங்கள் விதைகள் அது மகா பெரிய விதைகளாக அவர் பார்க்கிறார். நிச்சயமாகவே 100 மடங்கு ஆசீர்வாதத்தை நீங்க உங்க வாழ்க்கையில பார்ப்பீர்கள். கர்த்தர் ரொம்ப நல்லவர் பிரியமானவர்களே. எவ்வளோ ஒரு பாரத்தோடு இந்த மெசேஜ் நான் ப்ரிப்பேர் பண்ணி எழுதிட்டு இருந்தேன். நேற்று சர்ச்சுக்கு போகும்போது எனக்கு அங்கேயும் இதே வார்த்தைகளை பேசினாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஆண்டவர் ஆலயத்துல எனக்கு கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்தாரு. இந்த ரெஹோபோத் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலும் இந்த மாதத்துல உண்டாயிருக்கும். நீங்க ஒவ்வொருத்தரும் அதை நிச்சயமாய் அனுபவிப்பீர்கள் இயேசுவின் நாமத்தினால. இந்த மாதம் ஏப்ரல் மாதம் உங்களுக்கு புதிய நீரூற்றுகள் திறக்கப்படும் இயேசுவின் நாமத்தினால. சந்தேகப்படாதீங்க, பயப்படாதீங்க, கர்த்தருடைய வார்த்தைகளை நம்புங்க. ஒருவேளை ரொம்ப மோசமா சிச்சுவேஷன் போயிட்டு இருக்குன்னு நினைச்சு சோர்ந்து போகாதீங்க. அது பிசாசு அனுப்புற சோதனை. அதுக்கு ஜெயிச்சு எந்திரிச்சு நில்லுங்க. விசுவாசத்தோடு கர்த்தருடைய வார்த்தைகளை எடுத்து சொல்லுங்க. எனக்கு இப்படி வார்த்தை கொடுக்கப்பட்டது, இந்த வார்த்தை என்னுடைய வாழ்க்கையில இந்த மாதத்துல எனக்கு பலிக்கும், அவர் நிச்சயமாய் எனக்கு புதிய நீரூற்றுகளை திறந்து கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நீங்க வாயை திறந்து அறிக்கை பண்ணுங்க. நிச்சயமாய் உங்களுக்கு கர்த்தர் புதிய இடங்களை உண்டு பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். புதிய நீரூற்றுகளை தோண்டி கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். ஏன்னா அவர் நல்லவர் பாருங்க, அவர் அற்புதமான ஆண்டவர். இவ்வளோ நாள் நீங்க பட்ட கஷ்டங்கள், வேதனைகள் எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். உங்களுடைய கூக்குரலை கேட்டிருக்கிறார். உங்கள் வேதனைகளை அவர் அறிந்திருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த மாதத்திலையும் நீங்க கர்த்தருடைய வார்த்தைகளை எடுத்துட்டு அவரிடத்துல வாங்க, வாக்குத்தத்தங்களை அவர்கிட்ட சொல்லுங்க. அவர் உங்களுக்கு இந்த வார்த்தைகள் எல்லாம் நிறைவேற்றி கொடுக்கிற வரைக்கும் அவரை அமர்ந்திருக்க விடாதிருங்கள். கர்த்தரை பிரஸ்தாபம் பண்ணுகிறவர்களே, நீங்கள் அமெரிக்கையா இருக்கலாகாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். வார்த்தைகளை எடுத்து அவரிடத்துல போய், கர்த்தாவே நீர் இப்படி சொல்லி இருக்கிறீர், நீர் இந்த மாதத்துல எனக்கு நிறைவேற்றி கொடுக்க வல்லவராய் இருக்கிறீர்னு சொல்லுங்க. நிச்சயமாகவே உங்க வாழ்க்கையில எல்லாம் நிறைவேறுவதை பார்ப்பீர்கள். 100 மடங்கு பலன் நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில உண்டாயிருக்கும் இயேசுவின் நாமத்தினால. கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.